தினகரன் சிவலிங்கம் இயக்கத்தில் நீலம் ப்ரொடக்ஷன் மற்றும் பலூன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பாட்டில் ராதா இந்த படத்துல குரு சோமசுந்தரம் சஞ்சனா நடராஜன் ஜான் விஜய் மற்றும் பலர் நடித்திருக்காங்க பாட்டில் ராதா திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் மற்றும் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு வெற்றி கொடுப்பதும் வெற்றி வெற்றி மாறல் இல்லாத தமிழ் சினிமா வெற்றிடம்தான் சமகால தமிழ் சினிமாவில் உங்களைப் போல் எவரும் உணர்வுகளை பேசவில்லை பேசவில்லை தன் படைப்புகளில் எப்போதும் மக்கள் உணர்வுகளை விடுதலையாக தரும் படைப்பாளி தயாரிப்பாளர் இயக்குனர் வெற்றி மாறன் அவர்களை பேச அழைக்கிறோம் படத்தில் கதை இருக்கிறது எல்லாருக்கும் சொல்றதுக்கு தான் அதனால வந்து கதையை மறைச்சி வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது கதையை சொன்னாதான் எல்லாரும் வருவாங்க எனக்கு வந்து இந்த பாட்டில் ராதான்னு டைட்டில் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தே வந்து இந்த படத்தை நான் இருக்கேன் காரணம் என்னென்னா என்னோட அசிஸ்டண்ட் கார்த்தி அவர் ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னார் அதை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலான்னு சொல்லி நான் பேசிகிட்டு இருந்தோம் அதுவும் இதே மாதிரி ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் பற்றின ஒரு ஸ்கிரிப்டு நிறைய விஷயங்கள் நிறைய அதில் நான் நிறைய கற்றுக்கிட்ட விஷயங்கள் இருந்தது அந்த அந்த ஸ்கிரிப்டை பற்றி பேசும்போதெல்லாம் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டது கற்றுக்கிட்டது இருந்தது இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் அமீர் சொன்ன மாதிரிதான் அந்த படம் பண்ண முடியாது எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு தான் இருக்கிறோம் இன்னைக்கு எல்லாருமே ஏதோ ஒரு அடிக்ஷனுக்குள்ளே இருக்கும் எனக்கு ஆல்கோஹால் அடிக்ஷன் இல்லை பட் எனக்கு வந்து நிக்கோட்டின் அடிக்ஷன் இருந்தது இன்னைக்கு நம்ம எல்லாருமே டிஜிட்டல் அடிக்ஷன் அடிக்ஷனில் இருக்கிறோம் ஒரு ஒரு இன்ஸ்டாகிராமையோ அல்ல ஒரு ஒரு யூடியூப்பையோ நம்ம ஸ்வைப் பண்ணும்போது வி கெட் அ ஹிட் வி கெட் அ ஹை அந்த அடிக்ஷனில் இருக்கிறோம் ஸோ அடிக்ஷன் வந்து சமூகத்துல எல்லா காலகட்டத்திலுமே இருந்திருக்கு அது இல்லாத காலமே இல்லை இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு குறிப்பா குடிநோய் அந்த அந்த டேர்ம் குடிநோய் டேர்ம் வந்து எனக்கு கார்த்திக் மூலமா தான் தெரியும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக அவருமே அவரும் சொன்னாரு குடிக்கிறதுக்கும் குடி நோயாளியா இருக்கிறதுக்குமான வித்தியாசம் அதை வந்து இது ரொம்ப அழகா பேசுது இப்ப ஒரு ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடினா ஒரு ஊர்ல அல்லது ஒரு ஒரு தெரு இருக்குன்னா அதுல வந்து ஒரு அஞ்சு வீட்டில் இருக்கிற ஆண்கள் குடிப்பாங்க ஒரு வீட்டில் இருக்கவர் வந்து இந்த மாதிரி குடிநோயாளியா இருப்பாரு இன்னைக்கு வந்து ஒரு தெருவில் ஒரு வீட்டில் இருக்கிறவர் குடிக்காம இருந்தாலே பெரிய விஷயமா இருக்கு தெருவில் பத்து குடிநோயாளிகள் இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் பாட்டில் ராதான்ற ஒரு படம் வந்து இட் இஸ் அ வெரி பர்சனல் ஸ்டோரி பட் இட் ஹாஸ் காட் அ அ ஸ்ட்ராங் சோஷியோ பொலிட்டிக்கல் ரெலவென்ஸ் இந்த மாதிரியான படங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை இட் இஸ் அ பொலிட்டிக்கல் எக்ஸ்ப்ரெஷன் தான் ஸோ அந்த அடிப்படையில் ஒரு தனி மனிதன் அவனுடைய குடிநோய்க்கு நம்ம வந்து எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாது பட் இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் இந்த படம் பேசுகிற அரசியல் ரொம்ப முக்கியமான அரசியலாக நான் பார்க்குறேன் ஒரு ஒரு டிஅடிக்ஷன் சென்டர் என்னவா ஃபங்க்ஷன் பண்ணுது என்னவா இருக்கு? அதுக்குள்ளே இருக்கிற சிஸ்டம் என்ன அது என்ன மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுது அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்புறம் ஒரு ஃபேமிலி ஒருத்தர் வந்து ஒரு அடிக்டாக இருக்கிறதால அது எந்த விதமான அடிக்ஷனாக இருந்தாலும் ஒரு ஒருத்தரை ஒரு அடிக்டாக இருக்கிறதால அவரை சுற்றி இருக்கிறவங்க என்னெல்லாம் இழக்கிறாங்க அவருடைய நண்பர்கள் என்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க அந்த ஃபேமிலி என்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுது இதை வந்து ஒரு வாழ்க்கையோ வாழ்க்கைக்கு பக்கத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபில்மாக சொல்கிறது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் அதை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க இப் இப்படி ஒரு அமீர் சொன்ன மாதிரி ஒரு எங்கேஜிங்கான நேரட்டிவ் அட் த சேம் டைம் திஸ் இஸ் அ ஃபில்ம் ஆஃப் பாசிட்டிவ் பாசிபிலிட்டிஸ் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஃபில்ம் இதில் வந்து எல்லாருக்குமே ரிடம்ஷன் இருக்கு எல்லா எவ்வளவு டார்க்னஸ்ல இருந்தாலும் நீங்க எவ்வளவு கீழே போனாலும் நாம நினைச்சா நம்ம அந்த அந்த அதுல இருந்து மீண்டு வந்துடலான்னு சொல்ற ஒரு ஒரு படம் இது ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா எப்பவுமே நம்ம நிறைய சந்தர்ப்பங்கள்ல பாக்குறோம் ஒரு நம்பிக்கை இந்த மாதிரி குடிநோயாளிகளோ இல்லை ஏதோ எந்த அடிக்சன்ல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை போகும் நம்மளால முடியுமா நம்மளால முடியாது நம்மெல்லாம் எப்படி பண்ண போகிறோம் அப்போ அந்த இந்த ஆல்கஹாலிக் அனானுமஸில் அந்த ஓப்பன் ஷேரிங்னு ஒன்று சொல்லுவாங்க அந்த ஓப்பன் ஷேரிங் தான் வந்து அவங்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி இந்த படமே வந்து ஒரு ஒரு குடிநோயாளியினுடைய ஓப்பன் ஷேரிங் தான் நினைக்கிறேன் ஸோ இட் இஸ் கோயிங் டு கிரியேட் அ பிக் இம்பேக்ட் த சொசைட்டி இந்த படம் இந்த படத்தினுடைய அந்த அந்த டெக்னிக்கல் அஸ்பெக்ட்ஸ் அப்புறம் அப்புறமா இன்னொரு டைம் சொல்லலாம் நினைக்கிறேன் ஆனால் இந்த படத்தோட காஸ்டிங் பத்தி சொல்லி இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு நடிகரும் வந்து இந்த படம் ஒரு ஒரு சினிமா இல்லை இது வந்து நம்ம நம்ம லைஃப்ல நடக்கிறது நம்ம நம்ம தெருவில் நடக்கிறது நம்ம அண்ணனுக்கு நடக்கிறது நம்ம தம்பிக்கு நடக்கிறது நம்ம அப்பாவுக்கு நடக்கிறது அப்படின்னு நம்மளை உணர வைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கு காஸ்டிங் எல்லாருமே வந்து மிக பொருத்தமான சாய்ஸஸ் அங்கே அங்கே அந்த அந்த ரீஹா ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும் அந்த தெருவில் இருக்கிறவங்களா இருக்கட்டும் ஒவ்வொரு நடிகருமே வந்து அவ்வளோ பொருத்தமாக இருக்காங்க அண்ட் எல்லாருமே அவ்வளோ கன்வின்சிங்காக அந்த ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை இவங்க அவங்க பட் பட் எல்லாருமே அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க இது அண்ட் பீங் அண்ட் ஆடியோ லான்ச்ன்றதால மியூசிக்கும் நான் சொல்லிடுறேன் ஒரு எப்படி ஒரு ஒரு ஹார்ட் பீட் மாதிரி இருக்குது எங்கேயுமே நம்ம வந்து அதை ஃபீல் பண்ண முடியல ஆனால் அது இல்லைன்னா நமக்கு என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பியூட்டிஃபுல்லா பண்ணிருக்காரு சாங்ஸ் நம்ம கேட்டோம் நல்லா இருக்கு ஒவ்வொருத்தருமே அவங்க ஜாப சரியா செஞ்சிருக்காங்க அது வந்து அது டிரெக்டரோட கிரெடிட் தான் எக்ஸப்ஷனல் ஒர்க் ஆஸ் எ ரைட்டர் அண்ட் ஆஸ் அ ஃபில்ம் மேக்கர் ஏன்னா ஒரு ஒரு கன்ஃபைன்டு ஸ்பேஸ்க்குள்ள ஆடியன்ஸை எங்கேஜ் பண்ணுறது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில் ஆடியன்ஸை எங்கேஜ் பண்ணி வைக்கிறதும் அவங்கள எமோஷனலா மூவ் பண்ணுறதும் வந்து ஒரு ஒரு பெரிய சேலஞ்சு வெரி என்கேஜ் அமீர் சொன்ன மாதிரி நான் ரொம்ப என்கேஜா இருந்தேன் இந்த படத்துல அண்ட் ஒவ்வொரு கேரக்டரும் அவங்களோட எனக்கு உணர்வு பூர்வமான ஒரு ஒரு கனெக்ட் இருந்தது எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு இடத்துல என்னுடைய நண்பர்களையோ என்னையோ அதாவது எனக்கு தெரிஞ்சவங்களையோ நான் என்னால பார்க்க முடிஞ்சுது அது அந்த ஒய்ஃபாக இருக்கட்டும் அந்த குழந்தைகளா இருக்கட்டும் அந்த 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 பாட்டில் ராதான்ற கேரக்டராக இருக்கட்டும் அவனோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாரிலேயுமே வந்து ஏதோ ஒரு இடத்துல நான் வாழ்க்கையில் சந்தித்த நபர்களை என்னால் பார்க்க முடிஞ்சுது அந்த அளவில் அந்த ரைட்டர் அண்ட் த டைரக்டர் ஹாவ் சக்சீடட் அண்டு இப்படி ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு முதல்ல பலூன் பலூன் பிக்சர்ஸுக்கும் ரஞ்சித்துக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் இது இது வந்து இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து இது மெயின் ஸ்ட்ரீம் இல்லை இல்லையே அப்படின்ருவாங்க ஆனால் மெயின் ஸ்ட்ரீம்னுடைய ஃபேக்டர் இஸ் ஐடென்டிஃபைபிள் எலிமெண்ட் இதில் இருக்கிற அந்த எ எல்லாத்தையுமே நம்ம வந்து என் இந்த கதாபாத்திரங்களை நாம் எவ்வளோ ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோன்றது தான் இந்த படத்தினுடைய சக்ஸஸாக இருக்கும்ன்றதை நான் உறுதியாக நம்புகிறேன் நன்றி